அன்பு நண்பர்களே, நான் உங்கள் wealthy கூட்டாளி ஆர்ஜி. இந்த வீடியோவில் நேர மேலாண்மை நுட்பங்களின் சக்தியை கண்டறிந்து ஒவ்வொரு மணி நேரமும் உங்கள் மீது எப்படி கவனம் செலுத்துவது என்பதையும், ஒவ்வொரு வேலைக்கு கால அளவுகளை அமைப்பது முதல் கவனச்சிதறல்களை நீக்குவது வரை உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியை அதிகரிக்க உதவும் உத்திகளை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிற்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்கவும். முதலில், நேர மேலாண்மையில் நாம் நம் நேரத்தை விற்றோ அல்லது மற்றவர்களின் நேரத்தை பயன்படுத்தியோ பணம் சம்பாதிக்கிறோம். ஆனால் பலர் தங்களுடைய நேரத்தை வேறு பலர் பயன்படுத்த அனுமதிக்கிறார்கள். நம் நேரத்தை நமக்கே உரிமையாக்குவதும் அர்த்தமுள்ள மற்றும் ப்ரொடக்டிவிட்டி டைமாக செலவழிப்பதும் சிறப்பு. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? 1. உங்கள் நேரத்தை புரிந்து நன்கு தெரிந்து கொள்ள சுய தணிக்கை மேற்கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்கள் நேர நிர்வாகத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தவும். சிறிய மாற்றம் பெரிய நல்ல நல்ல விளைவுகளை கொடுக்கும். 3. நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க கவனச்சிதறல்களை குறைக்கவும். 4. உங்கள் நேரத்தை அதிகரிக்க ஒவ்வொரு வேலைக்கும் எல்லைகளை உருவாக்கவும். அதாவது ஒவ்வொரு வேலைக்கும் என்னென்ன எவ்வளவு நேரம் பயன்படுத்த வேண்டும் என்பதை உருவாக்கவும். இதனால் கவனச்சிதறல்கள் குறையும், சோர்வு மன அழுத்தமும் குறையும். 5. எல்லைகளை உருவாக்குவது கடினம்தான். ஆனால் சுய தணிக்கையின் முடிவை வைத்து, அதாவது ஏற்கனவே செய்த சுய தணிக்கையின் முடிவை வைத்து எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு நேரம் ஆகிறது என்பதை வகுத்து சிறப்பான ப்ரொடக்டிவிட்டியை தருவதற்காக உருவாக்கவும். 6. உங்கள் அட்டவணையில் சிறிய மாற்றங்களை செய்து சோதித்து மேம்படுத்தவும். மீண்டும் மீண்டும் செய்து அதே வேலையில் சிறப்பாக இருக்க மேலும் மேலும் பல உத்திகளை இப்பொழுது பார்ப்போம். தினம் 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆடிட் பண்ணவும். உங்களுடைய ஆடிட் நேர்மையாகவும் சாக்கு போக்குகள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். அந்த 4 மணி நேர ஆடிட்டில் ஒவ்வொரு மணி நேரமும் சரியாக செலவிடப்பட்டதா, செலவழித்த நேரம் உங்கள் இலக்குகளுக்கு உயர்வுக்கு பயனுள்ளதாக உள்ளதா என்பதை தீர்மானிக்கவும். இல்லையென்றால் அடுத்த 4 மணி நேரத்தை சிறப்பாக ப்ரொடக்டிவிட்டியாக பயன்படுத்தவும். 6. ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கு இடையில் 10 நிமிடம் ஃப்ரீயாகவும். உங்கள் இலக்கு வேலை சம்பந்தம் இல்லாத வேலைகளையும் இயற்கையுடன் இணைந்தும் ஹாப்பியாகவும் இருந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபோக்கஸ் ஆன் yourself மிக சிறப்பாக இருக்கும். வாழ்த்து. இந்த வீடியோ சிறப்பாக அமைய மேலும் மேலும் சிறப்பாக இந்த சேனல் வர மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.